இருக்கிறான் உண்மை, அவன் Islam த்துக்கு செய்யறானாங்கிறது ரெண்டாவது நீங்க பார்க்கணும். Islam மதத்துக்கு நிலைநாட்டுறதுக்காக வேண்டி அப்படின்னா பாகிஸ்தானே எதுக்க மாட்டானே, பாகிஸ்தானே எதுக்குறான், நீனும் போடாங்கிறான். அவன் என்ன செய்யறான், நீனு எங்களை வந்து வெளியே போ, நீனும் போ அப்படிங்கிற ஒரு டைப்ல தான் அவனுடைய போராட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால அங்க ஒரு பிரச்சனை, அது உரிமை போராட்டம் தான், அதுதான் விஷயம். அப்ப இதை நம்ம விளங்கிக் கொள்ளணும். அடுத்து மூணாவதா விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் இதுதான். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, இப்ப வந்து இந்த தீவிரவாதம், இந்த குண்டு வெடிப்பு, இதுகெல்லாம் முஸ்லீம் செய்யறான்ல, சில பேர் செய்யறான்ல, இதுக்கு Islam அனுமதிக்குதா? லாஸ்டா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், Islam இதை பத்தி ஏதாச்சும் குண்டு வை மக்களை கொல்லுன்னு இருக்குதான்னு பார்த்தா அப்படி Quran எங்களுக்கு சொல்லவே இல்லை. இப்ப நபிகள் நாயகம் அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு மத தலைவரா மட்டும் இருக்கல, அவங்க ராஜாவாவும் இருந்தாங்க. நபிகள் நாயகம் ஆரம்பத்துல மார்க்கத்தை சொன்னாங்க, அடிச்சு விரட்டப்பட்டாங்க. இன்னொரு ஊர்ல போய் மதீனாங்கிற ஊர்ல போய் தஞ்சம் அடைஞ்சாங்க. அந்த ஊர் மக்கள் எல்லாம் அவங்கள தலைவரா ஏத்துக்கிட்டாங்க. உடனே ஒரு ராஜ்யமாக அது உருவாகுது. எப்படிப்பட்ட ராஜ்யம்? உலகத்திலேயே ஒரே வல்லரசாக்கிட்டு போனாங்க. நம்ம இந்தியா இருக்குத, இந்திய அளவுக்கு உள்ள நிலப்பரப்பை நபிகள் நாயகம் வந்து 10 வருஷ காலத்துல அவங்க ஆளுகையின் கீழ கொண்டு வந்தாங்க. மக்களை வென்றெடுத்து மக்கள்லாம் அவங்களுடைய கொள்கை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால இந்தியா, இப்ப இருக்கிற இந்தியா நிலப்பரப்பு இருக்க, நிலப்பரப்பு மக்கள் தொகை இல்ல, நிலப்பரப்பு, இந்த அளவுக்கு உள்ள ஒரு நிலப்பரப்பை வந்து ஒரு இஸ்லாமிய சாம்ராஜ்யமாக நபிகள் நாயகம் வந்து உருவாக்குனாங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்கரவர்த்தியாக அவங்க இருந்த நேரத்துல எதிரி நாட்டவர்கள் என்ன செய்வாங்க, படையெடுத்து வருவாங்க. இந்த ஹெர்குலிஸ் மன்னர்லாம் கூட அவங்க காலத்துல வாழ்ந்தவர் தான். அவங்க அவரோட எல்லாம் கூட படையெடுத்துலாம் வந்திருக்கிறாங்க. ரோமாபுரி சக்கரவர்த்திகளோட எல்லாம் மோதல் பண்ணியிருக்கிறாங்க. பாரசீக வல்லரசோட எல்லாம் சண்டை போட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் யுத்தம் எடுத்து வரும் பொழுது மக்களை பாதுகாக்கிறதுக்கு போர் செஞ்சாங்க. இது Islam த்துல உண்டு. எது உண்டு? ஒரு நாடு அமைந்த பிறகு அந்த நாட்டை எதிர்த்து இன்னொரு நாட்டுக்கார ஆக்கிரமிக்க வந்தான்னு சொன்னா நீங்க போர் செய்யுங்க. Quran ல போர் செய்யுங்க, வெட்டுங்க எல்லாம் வசனங்கள் இருக்கிறது. அது எல்லாம் இதுக்குள்ள அரசாங்கத்துக்கு சொன்னது. ஒவ்வொரு ஆள் அறுவாளை எடுத்துட்டு போன அர்த்தம் கிடையாது. Quran ல சில கட்டளைகள் வந்து எதிரிகள் வந்து உங்க நாட்டை ஆக்கிரமிக்க வந்தார்களே ஆனால் ஓட ஓட விரட்டுங்கள், அவங்களை வெட்டுங்கள், பின்வாங்காதீர்கள், கோழைத்தனமாகாதீர்கள் சொல்லப்படுது. அப்ப யுத்தம் என்பது தப்பு கிடையாது, அரசாங்கங்களுக்கு மத்தியில் நடக்கணும். அவன் 10 பேர் அறுவாளை தூக்கிட்டு போயிடக்கூடாது. கவர்மெண்ட் அடிப்படையில் யுத்தம் நடக்கணுமே தவிர ஆளாளுக்கு சட்டத்தை எடுத்துக்கொள்வதுதான் தப்பு. இப்ப இந்தியா மீது பாகிஸ்தான் படையெடுத்து வர்றான், மன்மோகன் சிங் தலையை காட்டணுமா, எடுத்து போரிடணுமா? அவர் என்ன பண்ணணும்? வெட்டவன கொள்ளு விடாத, உள்ள போ அப்படித்தானே சொல்லணும். அப்பதான் நம்மளை காப்பாற்ற முடியும். அப்போ ஒரு நாட்டுல அதிபராக இருக்கிறங்கிற வகையில Quran ல சில கட்டளைகள் இருக்கிறது. படையெடுத்து வந்தார்களே ஆனால் நீங்கள் போர் செய்யுங்கள். இந்த வசனத்தை எடுத்து நம்ம எங்கள்ல உள்ள இருக்கேன், போர் செய்ய சொல்லியிருக்குங்கிறான். இவனுக்கா சொல்லி இவனை அரசாங்கம் நடத்தினான். இவன் இந்த மாதிரி சில வசனங்களை எடுத்துக்கொண்டு எங்க இளைஞர்களை மூளைச்சலவை பண்ணி கொஞ்சம் பேர் என்ன செய்யறான், Quran ல இருக்குது சண்டை செய்ய சொல்லியிருக்கு, வெட்ட சொல்லியிருக்கு, போர்க்களத்தில் வெட்டுங்க, இந்த போர்க்களத்தை விட்டு போடுறான். போர்க்களத்தில் செய்யின்னு சொன்ன ஒரு விஷயம், இப்ப திருடுனா கையை வெட்டணுங்க, இஸ்லாமிய சட்ட பிரகாரம் திருடுனா கையை வெட்டணும்னு Quran ல இருக்கிறது. நான் என் முன்னாடி ஒருத்தர் திருடி விட்டாரு, கையை வெட்டலுமா? அதுக்கு அர்த்தம் என்ன? என்னிடத்தில் அரசாங்கம் இருந்தால் அதை செய்யணும். தனி ஆளுக்கு செய்யற விஷயம் இல்லை. அரசியல் சட்டத்தை எல்லாம் ஆளாளுக்கு செய்ய முடியாது. அதுக்குன்னு யார் பொறுப்பாளர்களா இருக்கிறார்களோ, பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறார்களோ, சுமந்து கொண்டிருக்கிறார்களோ, மக்களால் அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது, அவங்க செய்ய வேண்டிய ஒரு வேலை. அந்த அடிப்படையில போர் செய்யுங்க, யுத்தம் செய்யுங்க, மக்களை காப்பாத்துங்க, பெண்கள் சிறுவர்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்கள காப்பாத்துறதுக்கு நீங்க உயிரை தியாகம் பண்ணுங்க. இந்த மாதிரி Quran ல இருக்கிறது. Quran ல மாத்திரம் இல்ல, பைபிள்ல இருக்கிறது, பகவத்கீதையில இருக்கிறது, ராமாயணத்துல இருக்கிறது. இப்படி எல்லாரும் செய்திருக்கிறார்கள். தாவீது ராஜா பண்ணாத யுத்தமா பைபிள்ல இருக்கா இல்லையா? அவர் தானே பண்ணாரு யுத்தம். அதெல்லாம் வந்து மக்களுக்காக செய்கிற யுத்தத்தை ஒரு அரசாங்கம் நடத்துமையானால் அதுக்கு போய் தீவிரவாதின்னு சொல்லக்கூடாது. இதை எங்களுக்கு விளங்காம இந்த மாதிரியான வசனங்களை எடுத்துக்கொண்டு Quran ல கொல்ல சொல்லியிருக்கு, Quran ல வெட்ட சொல்லியிருக்கு, அது யாருக்குடா சொல்லியிருக்கு? உனக்கா சொல்லியிருக்கு? கவர்மெண்ட்டுக்கு சொல்லியிருக்குது. அரசாங்கத்துக்கு போடப்பட்ட ஒரு கட்டளை. அப்ப அரசாங்கத்துக்கு போடப்பட்ட கட்டளையை தனித்தனி நபர்கள் தங்களுடைய கட்டளையாக எடுத்துக்கொள்வார்களே ஆனால் அது ஒரு அறியாமை தான். அந்த அடிப்படையில் செய்யறான். இது நாலாவதா நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அஞ்சாவதா, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அஞ்சாவது என்னன்னு கேட்டா, இப்ப நம்ம நாட்டுல நிறைய குண்டு வெடிப்பு நடக்குது. இந்தியாவுல நிறைய குண்டு வெடிப்பு. அந்த குண்டு வெடிப்புகள் எல்லாமே என்ன செய்யறாங்கன்னா, வெடிச்ச உடனே 10வது நிமிஷத்திலேயே பேப்பர்ல எல்லாம் பிரிண்ட் ஆகி போயிடும். என்னவாயிரும், அந்த தீவிரவாதி ஒரு முஸ்லீம் பேர் என்னத்தையா போட்டு விட்டுருவாங்க. போட்டு விட்டு பேப்பர்ல போட்டு விட்டுறாங்களா, அது உங்க மனசுல பதிஞ்சு போயிடும். ஆனா இந்த குண்டு வெடிப்புகளை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நடந்த 45 46 குண்டு வெடிப்பு நடந்திருக்கிறது. இந்த குண்டு வெடிப்புகளை எல்லாம் அரசாங்கம் துப்பு துலக்கி அதுல முஸ்லீம் தான் அதுல ஈடுபட்டான்னு நிரூபிச்சது ரெண்டே ரெண்டு தான். ரெண்டே ரெண்டு தான். ஒன்னு கோவை குண்டு வெடிப்பு, இன்னொன்னு 1993ல நடந்த மும்பையில் நடந்த ஒரு குண்டு வெடிப்பு. இந்த ரெண்டுல தான் ஒன்னு, இது ரெண்டும் ஒரு பதிலடி மாதிரி செஞ்சாங்க. ஒரு கலவரம் நடந்ததுனால பதிலடியா செஞ்சாங்க. மீதி உள்ளதெல்லாம் யாரும் இல்ல, முஸ்லீம் கிடையாது. அப்புறம் ஒரு தனியா புலனாய்வு குழு ஒண்ணு வச்சு ஆய்வு செய்யும் பொழுதுதான் இதை செஞ்சது யாருன்னு கேட்டா, ஒரு ராணுவ தளபதி ஒரு ஆளு, ஒரு பிரிக்கியா சிங் ஒரு பொம்பளை, ஒரு அம்மா சாமியார் பொம்பளை, இவங்க எல்லாம் தான் செஞ்சாங்கன்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, அதை துப்பு துலக்கி அதை ஆதாரத்தோடு வெளியிட்டு இருக்கிறாங்க. பள்ளிவாசல்ல கொண்டு வச்சது யாரு? இவங்க தான். முஸ்லீமை பள்ளிவாசல்ல கொண்டு வைப்பானா? பள்ளிவாசல்ல கொண்டு வச்சது இது முஸ்லீம்களை வெறுக்க செய்வதற்காக வேண்டி. இதெல்லாம் ஆதாரத்தோட எப்படி செய்யறான், கண்டுபிடிக்கிறான். எப்படி கண்டுபிடிக்கிறான்னு சொன்னா, மாலேகான் ஒரு ஊர் இருக்கிறது மும்பை மராட்டியத்துல. அந்த ஊர்ல ஒரு மசூதியில ஒரு பள்ளிவாசல்ல குண்டு வெடிக்குதுங்க. குண்டு வெடிச்ச உடனே என்ன பண்றாங்கன்னு கேட்டா, முஸ்லீம் தான் செஞ்சான் அப்படின்னு உடனே பேப்பர்லாம் போட்டு விட்டாங்க. அப்ப முஸ்லீம்கள்லாம் போய் முறையிறாங்க, என்னங்க இது பள்ளிவாசல்ல வச்சாலும் முஸ்லீம்ங்கிறீங்க, கோயில்ல வச்சாலும் முஸ்லீம்ங்கிறீங்க, இது என்னங்கன்னு சொல்லி போய் முறையிட்ட பிறகு இதுக்காக ஒரு சிறப்பு வந்து ATS சொல்லிட்டு ஒரு அதிரடி படையை ஒண்ணு நியமிக்கிறாங்க மராட்டிய அரசாங்கம். அவங்க ஆய்வு பண்ணும் பொழுது இந்த குண்டு வச்ச இடத்துல ஒரு டூ வீலர் கிடைக்கிறது. அந்த குண்டு வெடிச்ச இடத்துல என்ன செய்யறது, ஒரு டூ வீலர் இருக்கு. அந்த டூ வீலர்லாம் குண்டு வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வெடிச்ச உடனே அந்த டூ வீலர் எடுத்து ஆய்வு பண்றாங்க. அதுல உள்ள அந்த சேஸ் நம்பர்லாம் என்ன செஞ்சிருக்காங்க, சுரண்டி இருக்கிறாங்க. சுரண்டிட்டு அதுல என்ன செஞ்சிருக்கான், அல்லாஹ் அக்பர்னு அரபில 2-3 வார்த்தையெல்லாம் எடுத்து ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கிறான். முஸ்லீம் தான் செஞ்சான்னு காட்டுறதுக்காக வேண்டி இப்படிலாம் பண்ணிட்டானா. இவங்க என்ன செஞ்சாங்க, அந்த படை வந்து அந்த வண்டியை கொண்டு ஆய்வு பண்றாங்க. என்னதான் சுரண்டுனாலும் அதுக்கு உள்ள என்ன நம்பர் கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த சேஸ் நம்பர் சொல்லுவாங்களே, அந்த நம்பரை எடுத்துவிட்டு இந்த நம்பர் உள்ள வண்டி எங்க விற்பனை ஆனிச்சுன்னு கேட்கறான். அந்த கம்பெனில பஜாஜ்ல கேட்கறான், இது வந்து வந்து உன் வண்டி வந்து இந்த மாதிரி இந்த நம்பர் உள்ள இந்த மாடல் வண்டி வந்து எந்த ஸ்டேட்டுக்கு நீ கொடுத்த, இந்த ஸ்டேட்டுக்கு எந்த டீலருக்கு கொடுத்த, இந்த டீலருக்கு கொடுத்தேன். ஒன்னு அந்த டீலர்கிட்ட போறாங்க. உங்ககிட்ட உள்ள இந்த நம்பர் உள்ள வண்டியை நீ எந்த சப் டீலருக்கு கொடுத்த, அப்படியே போகுது. கடைசியில பார்த்தோம்னு சொன்னா இந்த பிரக்யா சிங் சொல்ல அந்த பொம்பளை ஆசிரமம் வச்சுக்கிறாள்ல, அந்த ஆசிரமத்துக்கு அது வாங்கப்படுது. அந்த வண்டி யாருக்கு வாங்கப்படுது? அந்த ஆசிரமத்தின் பேர்ல தான் அந்த வண்டியை பில் போட்டு வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. அப்ப என்ன பண்றான், அந்த வண்டி இங்கதான் வாங்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஆசிரமத்தை சோதனைடுறான். உள்ள போய் உள்ள போனா உருது மொழியில உள்ள நோட்டீஸ் எல்லாம் இருக்காங்க. உருது மொழிக்கு சாமியாருக்கு என்ன சம்பந்தம்? உருது மொழியில அடிச்ச எதுன்னா போற இடத்துல தூவி விட்டு வர்றது, குண்டை வச்சுப்புட்டு உருது மொழி நோட்டீஸ் போட்டா முஸ்லீம் செஞ்சான் ஆயிரும்ல. உருதுல எழுதுற நோட்டீஸ் பரப்பி விட்டு வந்துட்டோம்னா என்ன ஆயிரும், முஸ்லீம் செஞ்சான் ஆகுங்கிறதுக்காக வேண்டி இந்துக்களை கருவறுப்போம் கொல்லுவோம் எழுதி உருதுல எழுதி நாட்டை விட்டு விரட்டுவோம் அழிச்சு விடுவோம் அப்படி இப்படி இஸ்லாமிய ராஜ்யத்தை கொண்டு வருவோம் எழுதி உருதுல அடிச்சு வச்சுக்கிறாங்க ஆயிரக்கணக்கில். இது ஏன்டா நீ அடிச்சு வச்சுக்கிற, இங்க எப்படி உனக்கு வந்துச்சுன்னு கேட்டா ஆன்சர் கிடையாது. அப்புறம் அம்புட்டு பேர என்ன புடிச்சு உள்ள கொண்டு போயிட்டானா, அதுல அந்த கார்கரண்ட் ஒருத்தர் இருந்தார், அந்த புலனாய்வு அதிகாரி. அவர் என்ன பண்ணிவிட்டாங்க, இந்த மும்பையில தாக்குதல் பண்ணாங்கல்ல, மும்பையில அந்த தாஜ் ஹோட்டல், இந்த தாஜ் ஹோட்டல் தாக்குதலுக்கு அவர் தான் முக்கியமான ஆளா இருந்தாரு. அவரை வந்து பிளான் பண்ணி சுட்டு விட்டாங்க. அவங்க சுடல, இவங்க சுட்டு விட்டாங்க. நம்ம ஆளுகளை ஆஹா இவன் வந்து இவன் தான் அதை கண்டுபிடிச்சிருவான்னு சொல்லிட்டு அது இப்ப விசாரணை நடந்துகிட்டு இருக்கிறது. அவர் புல்லட் ப்ரூஃப் அணியாம போனாரு, அவருக்கு அந்த புல்லட் ப்ரூஃப் உடையெல்லாம் இருக்குமே, அது எங்க சுடப்பட்டவருடைய பாடியில அந்த உடைய காணோம். அப்ப அதெல்லாம் வந்து நீங்க விசாரணை இன்னொரு விசாரணை நடந்து கொண்டிருக்கு. எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, அப்ப இந்த குண்டு வைத்ததை எடுத்து பாத்தீங்கன்னா அதை விசாரிக்கும் பொழுது வரிசையா வருது, அந்த பெங்களூர்ல நடந்தது, அங்க நடந்தது எல்லாம் இந்த கூட்டம் தான் செஞ்சிருக்கு. அதான் முஸ்லீம் செஞ்சான்னு ஒரு பழியை போட்டு இந்துக்களுக்கு வெறியை உண்டாக்கி அதன் மூலம் தேர்தலில் ஜெயிக்கிறது. இந்த ஒரு நோக்கத்துக்கு செஞ்சிருக்கிறார்கள். நம்பலமாச்சா இல்லையா? அப்ப நீங்க என்ன பார்க்கணும், முஸ்லீமும் செஞ்சான், கோயம்புத்தூர்ல செஞ்சது அவன் தான், சந்தேகம் கிடையாது.
அதே மாதிரி மும்பையில செஞ்சது அவன் தான், ஆதாரத்தை நிரூபிச்சுட்டாங்க, தண்டனை வாங்கி கொடுத்துட்டாங்க, எல்லாம் கிடையாது. அவன் இவனும் செஞ்சான் அவனும் செஞ்சான். அப்ப ஆனா முஸ்லீம் வந்து அவன் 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 பேர்ல செஞ்சு தொலைச்சிட்டு போயிட்டான், இவங்க செஞ்சுட்டு முஸ்லீம் பேர்ல போட்டாங்க. அப்ப இப்படி எல்லாம் நாட்டுல நடக்குதுங்கிறதுனால இதை நீங்க வித்தியாசமா விளங்கி கொள்ள வேண்டும். இதுல வந்து ஒரு சதி நடந்து கொண்டிருக்கிறது, நம்மளெல்லாம் பிரிப்பதற்காக வேண்டி ஒரு சூழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதுல நாங்க என்ன பண்றோம், முஸ்லிம் இளைஞர்கள் இந்த மாதிரி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி உங்களுக்கு இந்த ப்ரோக்ராம் நடத்துறோம், அதோட நாங்க நிக்க மாட்டோம். எங்க இளைஞர்கள் எல்லாம் கூட்டி வச்சு இதெல்லாம் Islam த்துல கிடையாதுப்பா, இவங்க இந்த மாதிரி உன்னை ஏதாவது மூளைச்சலவை பண்ணா நீ போயிடாத, இது Quran உக்கு மாத்தமானது, நமக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் ரோட்ல இறங்கி போராடுவோம், ஊர்வலம் போவோம், தர்ணா நடத்துவோம்.